Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பட்ட சத்தியத்தை நாம் தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 65வது வசனம். ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன். இயேசு சொல்றாரு, ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார். அப்போ இயேசுவினிடத்துல ஒருத்தன் வரணும்னா அவன் பிதாவின் அருளை பெற்றிருக்கணுமா? பிதாவின் அருளை பெறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. அந்த பிதாவின் அருளே இயேசுதான். ஆமா, நீ பிதாவின் இடத்தில் வரணும்னா இயேசுவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெறது ரொம்ப கஷ்டமான கிடையாது. இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டா போய் சேர்ந்துடலாம் அவர்கிட்ட. ஆமா, பிதாவின் அருளை பெறாவிட்டால், ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால், அது என்ன கஷ்டமா? இல்லையே. பிதாவின் அருள் இயேசு. ஆமா, அப்போ ஏற்கனவே ஒன்று மனுஷன் பெற்றிருக்கிறான். அருளுக்கு பதிலாக இருளை அடைந்திருக்கு, இருளை பெற்று கொண்டிருக்கிறான். அதனால தான் பிசாசுகிட்ட சாதாரணமாக போய் சேர்ந்துடுறான். சாத்தாங்கிட்ட மட்டும் மட்டும் சர்றன்னு போய் சேர்ந்துடுறான் பாருங்க. ஏற்கனவே சாத்தானுடைய இருளை, இருள்னா இருளுக்கு அதிபதி பிசாசை உடையவனா இருக்கிறதுனால அவன் சாத்தாங்கிட்ட போய் சேர்ந்துடுறான். இப்போ இவர் சொல்றாரு, ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்துக்கு வரமாட்டான். இப்போ நிறைய பேர் இயேசுகிட்டையா வரலன்னா பிதாவின் அருளை அவங்க பெறலை, அதை பெற வைக்கணும். ஆமா, இருளில் பிறந்துக்கிறான், அதனால சாத்தாங்கிட்டே போயிடறான். சாத்தான் இருக்கிற இடத்துலலாம் பரவாயில்ல. சாத்தான அது கண்கள் இச்சை, மாஞ்சு, சுய நீதி, அநீதி, கேளிக்கை, களியாட்டு, குடி, கூத்து, சுய நீதி, அநீதி, வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம், அசுத்தாவி, வியாதிகள், வறுமைகள், தரித்திரத்துலலாம் போய் சேர்ந்துடுறான் பாரு மனுஷன். அப்புறம் பாதாளத்துக்கு போய் அப்போ ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்துக்கு வரமாட்டான். அப்போ அருள், அருள்னாக்க அருள்நாதர் இயேசு. அருளை பெறல மனுஷன் பிறக்கும்போது இருளின் அதிபதி பிசாசுக்குள்ள பிறந்திருக்கிறதுனால பிசாசு இடத்துலலாம் போய் சேர்ந்துடுறான். பிசாசு எங்கெங்க இருக்கிறானோ அங்கெல்லாம் இருக்கிறான். பிசாசு இந்த கெட்ட கெட்ட காரியத்தில் அவிசுவாசம், அவநம்பிக்கை, சந்தேகம், இருமணம், சுயநீதி, அநீதி, கேளிக்கை விழிச்சி, குடி, கூத்து, சீட்டாட்டம், சினிமா கொட்டகை, கெட்ட கெட்ட காரியங்கள், அவிசுவாசம், அவநம்பிக்கை, எங்கெங்கெல்லாம் பிசா அங்கெல்லாம் போய் போய் சேர்ந்துடுறான். அங்கே தான் வாழறான். சுயநீதி அநீதியிலெல்லாம் போய் சேர்ந்துடுறான். இப்போ ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்குனா இயேசுவின் இடம் தான். இயேசுன்னா என்னது? தேவி நீதிட்டு உடித்தேதல். இயேசுனாவே நல்ல காரியம், சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், தேவி நீதி, உயிர்த்தது. இந்த மாதிரி இடத்துல இருக்க மாட்டான் மனுஷன். சந்தோஷம், மகிழ்ச்சி, ஐஸ்வர்யம், சுக, பல, ஜீவன், கனம், மகிமை, புகழ்ச்சி, ஆசீர்வாதம், சமாதானமான இடம், சந்தோஷமான இடம், ஐஸ்வர்யமான இடம், இறக்கம், தயவு, அப்படிப்பட்ட இடத்துல மனுஷன் வரமாட்டுறான். ஏன்னா பிதாவின் அருளை பெற வேண்டும். அந்த அருளை கொடுத்திருக்கிறார் பிதாவாகிய தேவன். இயேசுவை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்புத்த இயேசு தான் அருள். அருள்னா தேவ நீதிட்டு உயிர்த்தெழ கொடுத்துட்டார். அதை எப்படி நம்ம பெறணும்னா, அதை எடுத்து இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன் எடுத்து பிதா குமார் பசுத்தாய் கொடுத்து ஆதாமிலிருந்து முழு உலகத்து கொடுக்கும்போது தான் ஆசீர்வாதமான ஒரு இடத்துக்கு போகிறோம். சமாதானம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், சுகம், பலன், ஜீவன், பால், தேனு, நலம், விஷாலம், காணான் தேசம், மகிமை, கனம், புகழ்ச்சி, நல்ல luxury, higher quality, God kind of லைஃபுக்கு போகிறோம். அப்போது ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார். அது முதல் அவருடைய சீசரில் அநேகர் அவரோடு கூட நடவாமல் பின்வாங்கி போயிடுறாங்க பாரு அவருடைய சீசர் அநேகர். அப்போது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்றார். அப்புறம் சொல்றாரு, அப்போது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ என்றார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. பாயிண்ட் அடிக்கிறான் பாரு பேதுரு, அருமையா சொல்றான். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டேன்றான். அந்த நித்திய ஜீவ வசனம் கண்டுபிடிச்சான் பாருங்க பேதுரு. அதனால தான் அவன் மேலே சபையை கட்டுறாரு. நித்திய ஜீவ வசனம் உங்ககிட்ட தான் பாக்குது, வேற எங்கேயும் இல்லைப்பா. எங்கே போனாலும் மரணம் தாங்குது, பிசாசு தாங்கிறான். எல்லார்கிட்டையும் போட்டு அடித்து கொண்டே போட்டுருவான். உம்மிடத்தை உம்மை விட்டு யார் இடத்துல போவோம்ன்றான். ஆமாம், எங்கே போனாலும் பிசாசு தாங்குது, யாரிடத்தில் போவோம்? அப்போது இயேசு அவர் சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரம், ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் உண்டே. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றான். இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான்.
பன்னிருவராகி உங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்பா, ஆனால் உங்களுக்குள்ள ஒருவன் பிசாசாவே இருக்கிறான். அவன் பேர் யூதாஸ். பிசாசுனா அது இன்னும் நன்மை தீமையாகவே இருக்கிறான், ஜீவ மார்க்கத்தில் வரல. அதுதான் மேட்ரு. 12 பேர் ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து தெரிந்து கொண்டு கிறிஸ்துவை போல மாத்திரம். ஆனால் இந்த யூதாசு பிசாசாவே இருக்கிறான், கிறிஸ்துவ போலே மாறல, ஜீவ விச்சத்கனியாக மாறல, நன்மை தீமை வட்டத்தில் இருக்கிறான். அப்போது உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான் என்றார். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து பன்னிரவில் ஒருவனாகிய இருந்தும் தம்மை காட்டி கொடுக்க போகிறவனாய் இருந்தபடியால் அவனை குறித்து இப்படி சொன்னார். அதோடு இந்த அதிகாரம் முடியுது. அப்போ என்ன அர்த்தம்னா, உங்களுக்குள்ளும் ஒரு 12 பேர்ல உங்களுக்குள்ளே ஒருவன் பிசாசா இருக்கிறான். பிசாசு என்னங்க? யூதா ஆதாம் வழியா பிறந்த எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி உலகம் ஃபுல்லாக யூதாஸ் தான். யூதாஸ் யாருங்க? ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவன், ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்தவன் தான் இந்த யூதாஸ் காரியோத்து. அவனை தான் சொல்றாரு இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்று. அப்போ 3 வருஷம் ட்ரைனிங்கில் பிசாசா இருந்தவனை இயேசுவா மாத்துறாரு. நிறைய பேர் ஜீவ மார்க்கத்தில் கொஞ்சம் ஹைலைட் ஆகிக்கிறாங்க. யோவானு, பேதுரு, பர்த்தேமேயு, பேதுரு, அந்திரேயா, தோமா, பிலிப்பு, இவங்கெல்லாம் ஓரளவு கிறிஸ்து போல மாறிக்கிறாங்க. ஆனால் அந்த யூதாசு பிசாசாவே இருந்துக்கிறான், காட்டி கொடுக்கறதுலே குறியாக இருக்கிறான், இயேசு போல மாறவே இல்லை. அதனால தான் அவனை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு பன்னிருவராகிய உங்களை இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகி உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான். இயேசு உன்னை தெரிஞ்சு கொண்டாரா? இயேசு ஏற்றுக்கிட்டா? ஞானத்தான் இருக்கிற திருவிருந்தில் பங்கெடுக்கிறியா? இன்னும் கூட பிசாசா தாங்கிறியா? நன்மை தீமை அறியத்தக்க கனி பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை நன்மார்க்கு துன்மார்க்குனா தாங்கிறியா? கண்டில் நிச்சயமா ஜீவனை திரும்ப சுயநீதி அநீதியிலே தாங்கிறியா? இயேசு ஏற்றுட்டு நீ ஒரு யூதாஸ். ஆமாம், உன் மூலமாக பிரச்சனை தான் வரும். குடும்பத்தில், சபையில், எங்கே போனாலும் பிசாசு வேலை தான் பார்ப்பா. பார்க்க கசப்பு, வைராக்கி, கோபம், சண்டை, விசுவாசி, ஊழியக்காரு, நாடு செல்ல, வீடு செல்ல, அசில்வாசி, சுயநீதி அநீதியிலே இருக்கிறார் இருப்பார், பிசாசாவே இருப்பார். ஆமாம், அதனால் ஒரு மாற்றம் இருக்காது அவர் மூலமாக. அப்போது பிசாசின் பிள்ளையாக இருந்த நம்மளை தேவனுடைய பிள்ளையாக மாற்றும்படி அந்த பிதாவின் அருளை இயேசுவை தந்திருக்கிறாரு. அந்த இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவனை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாங்க. பிசாசின் பிள்ளையாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளையாக மாறிடலாம். நம்ம ஆதாம் ஏவாள் வழியாக ஆதாம் ஏவாள் தேவனுடைய பிள்ளையாக தான் வச்சுருந்தாங்க. ஏதேன் தோட்டத்தில் ஜீவ சுவாசித்து ஜீவாத்மா ஜீவ வித்துக்கல்லே வச்சுருந்தாங்க தேவனுடைய பிள்ளையா. எப்படி பிசாசு பிள்ளையா மாறினா? பிசாசு கிட்ட போய் ஏவாள் நன்மை பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனியை புடிச்சுமே அப்படியே பிசாசு பிள்ளையாக மாறிட்டா.
ஆதாமுக்கும் கொடுத்தா ஆதாமும் போயிட்டான். நன்மை தீமை அறியத்தக்க சாகவே அங்கே வந்தது சாவுக்கு அது பிசாசு, பிசாசு இருள். இப்போ ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து வந்துட்டு 4000 வருஷத்துக்கு அப்புறம் இயேசு கன்னி மரியாதை இதில் பரிசுத்தாவியாக கருத்தெடுத்து வராரு. நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறாரு. 12 சீஷர்களை தெரிந்தெடுக்கிறாரு. ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்த ஒரு தாயின் வீட்டில் பிறந்த ஒரு 12 பேரை செலக்ட் பண்ணி அதில் 3 வருஷம் ட்ரைனிங் கொடுத்து 3 வருஷம் கடைசியில் சொல்கிறாரு, உங்களுக்குள்ளும் ஒருவன் நான் 12 பேர் தெரிந்து கொள்ளவில்லையா? எது? இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்றார். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து பன்னிருவரில் ஒருவனாயிருந்தும் தம்மை காட்டிக் கொடுக்க போகிறவனாயிருந்தபடியால் அவனை குறித்து இப்படி சொன்னாராம். இப்போ யூதாசு பிசாசாவே இருந்துக்கிறான் பாரு, காட்டி கொடுக்க சுபாவமே இது. ஆமாம், அவனை பணப்பைய சுமக்க முடிந்தாலும் இயேசு போல மாறல. டீச் பண்ணிக்கிறாரு, ஜீவ வார்த்தை பேசுறாரு, எத்தனையோ பிரசங்கங்களை பண்ணாரு, அற்புத அடையாளங்கள் எல்லாம் செய்கிறார். 12 பேர் தம்மோடு கூட இருக்கவும் அவர்களை தெரிந்து கொண்டார். ஆனால் ஜீவ மார்க்கெல்லாம் மாறவே இல்லை. அந்த யூதாஸ் பிசாசாவே இருந்துக்கிறான் பாருங்க. காட்டி கொடுத்து 30 வெள்ளி காசுக்கு அந்த பண ஆசை காட்டி கொடுக்குற மாதிரியே இருந்துக்கிறாங்க. அதுதான் நிறைய பேர் இயேசு ஏற்றுக்கிட்டு ஞானதான் இருக்கு. 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, ஊழியத்துக்கு வந்து கூட சுய நீதி அநீதி நன்மை தீமை வட்டத்திலே இருந்தாக்கா இன்னும் இயேசு போல மாறல. அப்போ ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால், ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்துக்கு வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன். இயேசுகிட்டே இல்லை, இயேசு மாதிரியே மாறல அந்த யூதாஸ் காரியோத்து. உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னே சொல்லிட்டாரு, பிசாசுன்னே சொல்லிட்டாரு அவனை. பாவம் செய்கிற ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி, ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. அப்போ பாவம் செய்கிறோம் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அப்போ ஆதாம் ஏவாள் வழியே, ஆதாம் ஏவாளே ஏதேன் தோட்டத்தில் தேவன் விளக்கிற அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புஷிக்கும் நாளிலே சாகவே சாவாய், சாவுக்கு அது பிசாசின் பிள்ளையாயிட்டாங்க. இப்போ பிசாசின் பிள்ளைகளாக இருந்த இந்த 12 பேர்ல பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு, பிலிப்பு, பர்தலோமேயு, அந்திரேயா, இவங்களெல்லாம் 12 பேர் தெரிந்துக்கின்னு 3 வருஷத்துல அவங்களை இயேசு போல மாறணும். குரு சீசன் குருவை போல மாறணும். அதில் முக்கியமாக பேதுரு, யோவான், யாக்கோபு 3 பேர் முக்கியமாக இருந்தாங்க. அப்போது இந்த யூதாஸ் பிசாசாவே இருந்துக்கிறான் கட்சியிலையும், கட்சியில் அவனே காட்டி கொடுத்துட்றான். அப்போ எழுந்து என்ன தெரியுது? குருவை போல மாறணும், இயேசுவை போல மாறணும். அது கம்ப சூத்திரம் இல்லைங்க. நீ எப்படி பிசாசை போல மாறின? பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புஷித்து அதை தேவனுக்கும் காட்டி உலகத்தை காட்டின. இவ்வளவு செஞ்சால் பிசாசு பிள்ளையாக தான் இருப்பேன். இப்போ இயேசுக்கிட்ட வருத்தப்பட்டு வார சொல்லி எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்த மாதிரி இப்போ ஜீவ வித்து ஜீவனில் ஜீவ சரம் ஜீவரத்தம் அதில் தேவி நீதி தூய்த்த இயேசு கிறிஸ்து நாமன்ற வாக்கு தத்தம்.
அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்தணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு செலுத்துனாங்க. அப்படியே அபவுட்டன் ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போன நீ இலவசமாக இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் மீட்பை கொண்டு நீ நீதிமானாயிடலாம், தேவனுடைய நீதிமானா மாறிடலாம். அப்போ நீதிமானா இருந்த யூதாசு மாறவே இல்லை. அவனை பற்றி தான் சொல்றாரு. இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான். இவன் என்ன பண்ணாருனாக்கா, பிசாசு துரத்தினே இருந்துக்கிறார். இவனுக்கு யூதாசு எல்லாருக்கும் பிசாசு துரத்தும் போது இவங்க சீசருக்கும் பிசாசு துரத்து நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறார். அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை லேகோன் பிசாசு பிசாசு எப்படி துரத்துறாரு? அவனை பார்த்ததுமே 2000 பிசாசு அவனை பார்த்ததுமே நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் யூதாஸ் காரியம் பிசா லேகோன் பிசாசு ஜீவ சொல்ற தேவன் தனக்கு உலக அசுத்தாயத்தை பசுத்தாய் இறக்கிட்டு அந்த மாதிரி இந்த 12 சீசர்களுக்கும் தன் ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை கொடுக்குறார். மேய்ப்பரு 12 சீசர் 12 ஆடுகள். இந்த ஜீவ சர்வ ஜீவ தேவ நீதி தேவன் தன உலகத்துக்கு அசுத்தம் பக்கம் முடிவு பண்ணி அனுபவிச்சுட்டே இருந்துக்கிறார். இந்த திருவிருந்து சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடி இயேசு 12 பேர் வச்சு அப்பத்தி திராட்சை மானம் பண்ணும்போது அந்த திருவிருந்து நடக்கும்போது அந்த அப்பத்தை புசித்து திராட்சை யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான் இருக்கும். அந்த 12 பேருக்குள்ள யூதாஸ் அந்த அப்பத்தை புசிக்கும் போது சாத்தான் அவனுக்குள் புகுந்தான் இருக்கும். அப்போ இயேசு என்ன சொல்றாருனாக்கா, யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான் இருக்கும். ஆனா இயேசு என்ன பண்றாரு அந்த இடத்துல, அந்த பிசாசு துரத்தல செய்யறத சீக்கிரமா செய்யல, மொத்தத்தினால காட்டி கொடுக்குது, நீ செய்யறத சீக்கிரமா செய்யுன்னு சொல்லிட்டு அந்த ஜீவ சொரஜ தேவந்தர் உங்களுக்கு பிசாசு துரத்தாதனால அவன் சூப்பராக போய் செய்யறது செஞ்சிட்டான். போய் உடனே பட்டைங்களோடு தடிகளோடு எல்லாரையும் கூட்டின்னு வந்துட்டான். ஏன்னா இது தேவ சித்தம். அவர் சிலுவைக்கு போகிறதுக்கு அந்த யூதாசியே பயன்படுத்திக்கினார், பிசாசும் பயன்படுத்தினார், இயேசு விட்டுட்டாரு. அப்போ அதுக்கு முன்ன யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான் இருக்கும்போது அதுக்கு முன்ன சாத்தான் ஒரு ஜீவனை பயன்படுத்தி தேவன் உங்களுக்கு அசுத்தாய் துரத்திக்கினே இருந்தாரு. ஆனால் அந்த திருவிருந்துக்கு அப்புறம் யூதாசுக்குள் பிசாசு புகுந்ததுன்னு அந்த ஜீவனை தேவ நீதி கிறிஸ்துவ தேவன் தனக்கு அசுத்தாய் பசுத்தாய் இறக்காதனால நீ செய்யறது சீக்கிரமா செய்யுன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. அந்த பரிகாரத்தை ஜீவனை பரிவு தேவன் தனக்கு கொடுக்காத விட்டாரு. ஒன்று அசுத்தாய் பிசாசு போய் அவன் காட்டி கொடுக்குறது போய் வேத பாரு பரிசேயர்கிட்ட எல்லாம் போய் பிரதான ஆசார்கிட்ட எல்லாம் போய் வெள்ளி காசெல்லாம் வாங்கி அவ்வளோ வேலை பார்த்துட்டான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் கூட உங்கள் பிள்ளைங்களை ஐயோ, ஆதாம் வழியாக பாவம் செய்து தேவ பிசாசு இருக்குது. அது அந்த பிள்ளைகளுக்கு ஜீவ சர்வ ஜீவரத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாவி பசுத்தாவி இருக்காதுன்னா அந்த பிள்ளைங்க செய்து செஞ்சிடும், பிசாசு வேலையை செஞ்சிடும். போய் பிசாசு கிட்ட சிக்கிக்கும். பாவத்தில் சாபத்தில் மரணத்தில் தரித்திரத்தில் குடும்பத்துக்கே யூதாஸ் வேலை பார்த்துன்னு இருக்கும். நாட்டு கொண்டு சேர்த்தான். அதுக்கப்புறம் போய் மன்னிப்பு கேட்டான்றாங்க. யூதாஸ் குற்றமில்லாத காட்டி கொடுத்தேன்னு மனசாகப்பட்டான்றாங்க. ஆனாலும் போய் நாட்டு கொண்டு சேர்த்தானுக்குது. அதனால் யூதாஸ் வந்து யாருன்னா ஆதாம் வழியாக பிறந்து வர ஒவ்வொரு மனுஷனும் யூதாஸ் தான். புரியுதா? அப்போ யூதாசுனுடைய பாவத்தை காட்டி கொடுத்தா யூதாஸ்னால தான் நம்முடைய பாவம். ஒவ்வொரு மனுஷனும் யூதாஸ் தான். இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானத்தான கிறிஸ்துக்குள் வராமல் இருக்கிற எல்லா யூதாசும் பாவத்தை தான் சிலுவையில் ஏற்றுக்கிட்டார். அதனால் யூதாஸ் காட்டி கொடுத்தனா இயேசு சிலுவையில் அஞ்சிட்டார், நான் இல்லைன்னு காட்டி கொடுக்கல. ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி புசித்து ஒரு நன்மார்க்க துன்மார்க்கம் வாழ்ந்து நீ ஒரு யூதாஸ். கிறிஸ்து ஜீவ மார்க்கத்தை இயேசுவை ஃபாலோ பண்ணல, ஜீவ மார்க்கத்தில் வரலன்னு அர்த்தம். அப்போ முழு உலகத்தில் ஆதாம் ஏவாள் வழியாக பிறக்கிற எல்லாருமே யூதாஸ். யூதா உங்களுக்குள் ஒரு பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ரோமர் 3:20 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. அடுத்து இலவசமாக கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமானது கிறிஸ்துக்குள்ள வரல அந்த யூதாஸ். அதனால் அவன் போய் காட்டி கொடுக்குறது பார்க்கணும். அப்போ எல்லோரும் யூதாசுகள் தான். ஆதாம் ஏவாள் வழியாக பிறக்கிற எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாயிருக்கிறான் மாதிரி எல்லாரும் யூதாஸ்கள். அந்த யூதாசு கிறிஸ்துவின் இடத்தில் வந்து கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு இயேசு போல மாறணும். ஆமாம், அதனால தான் 12 பேரில் 11 பேர் கத்திரிக்கா ஆண்டவர் இயேசுக்காக கடைசி வரையிலும் நல்லா ஊழி செஞ்சு நல்லா ரத்த சாட்சி உலகத்தை கலக்கிட்டு போயிட்டாங்க அந்த 11 பேரும். அதனால் உங்கள் பிள்ளைங்க கூட ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து பாவம் செய்து தேவ மகிமையிட்டு போய் பிசாசு பிள்ளையா இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானத்தை நீ கிறிஸ்துக்குள்ள ஜீவ மார்க்கத்தில் உங்கள் பிள்ளைங்க ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து யூதாஸாக காட்டி கொடுக்குற சொல்லுவான். சுய நீதி அநீதிக்கு உள்ள பிசாசுக்கு ஒரு பிசாசு காட்டி கொடுத்து சிலுவையில் அறையிற வேலை, பாவத்தை சாபத்தை மரணத்தை தடுத்து கொடுக்குற வேலையை பார்க்குது. இப்போ இயேசு செய்து சீக்கிரமாக செய்யினாரு, போய் செஞ்சுட்டான். அந்த மாதிரி நீங்கள் பிள்ளைகளை விட்டுட்டீங்கனாக்கா செய்யறது நல்லா சீக்கிரமாக போய் யூதாஸ் வேலை பார்த்துரும். ஆனால் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் உங்கள் ஆதாம் வழியாக பிறந்த உங்கள் பிள்ளைகளை நன்மத்தை மரியாதைக்கு பிசாசு பிள்ளை ஜீவ சர்வ ஜீவரத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் பசுத்தாய் இறக்கிடணும். ஆமாம், அதுக்கப்புறம் இயேசு பற்றி டீச் பண்ணணும். இயேசு இந்த மாதிரி பிசாசு துரத்தினே இருந்தார் சீசர்களுக்கு, நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக சீசர்களுக்காக ஜீவ சர்வ ஜீவரத்தம் கொடுத்துருந்தாரு. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் பசுத்தாய் இறங்கியிருந்தார். அதுக்கப்புறம் ஜீவ மார்க்கத்தை போதித்தார். அதான் தாமஸ் டீச்சிங். இந்த செய்தியை கேட்குற நீங்கள் அவர் பாக்கியவான்கள்.
ஆமாம், 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் போதிச்சிருக்கேன். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல். இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப். உலகத்தில் எங்குமே விலையேற்பட்ட சத்தியங்கள் 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை கோடி கோடி ரூபா கூட காணி கொடுத்தா கூட ஈடு இணையாகாது. அவ்வளோ பெரிய விலையேற்பட்ட சத்தியம். இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர், குறைந்த ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெலுங்கு, மலையாளம், இங்கிலீஷு, கன்னடா தெரிஞ்சிச்சுன்னா டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். மொழி உரிமை தரேன். உலகெங்கும் இந்த செய்தியை பரமணும். அல்லேலூயா. அப்போது இயேசு இந்த சீசர்களுக்கு, சீசர்கள் யாருங்க? நம்மள மாதிரி ஒரு அம்மா வயிற்றுல பிறந்தவங்க. ஆதாம் வழியாக வந்து நன்மத்தி மாதிரி அது செம்படர், பேதுரு, யோவானு, மீன் பிடிக்காரங்க, அவனெல்லாம் கூப்பிட்டு இயேசு அந்த ஜீவ மார்க்கத்தில் அவனை கொண்டு வர்றாரு. ஜீவ விருட்சத்துக்கு அடியில பிதாவின் அருளை பெறாவிட்டால் இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அருள், அருள்னா இயேசு தன்னையே ஜீவ சரு ஜீவரத்தம் தேவன் தனக்கு உலக அசுத்தாய்க்கு பசுத்தாய்க்கு தன் இடத்துல ஈர்த்துக்கிறார். ஆனால் தான் இயேசு எங்கே போனாலும் ஒரு மனுஷனை பார்த்து ஆதாம் வழியாக பிறந்து இருளின் ராஜ்யத்தில் இருக்கிறான், சாத்தானுடைய ராஜ்யத்தில். அதான் சாத்தான்கிட்டே இருக்கிறான். காலமெல்லாம் சாபத்தில், பாவத்தில், மரணத்தில், தரித்திரத்தில், பாதாளத்தில், கண்ணிலி மாம்சம், குடி, கூத்து, சுயநீதி, அநீதி, சாராய கடை, அந்த கடை, இந்த கடை, வட்டி கடை, ஹாஸ்பிட்டலு, ஜெயிலு, இப்படியே கிடக்குறான் பாருங்க. அதனால தான் இயேசு எங்கே போனாலும் ஆதாமுக்குள் பிறந்தவனை கிறிஸ்துக்குள் கொண்டு போய் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாமும் முழு உலகத்துக்கு தண்ணீரை இழுத்து கொண்டார். அசுத்தாயத்து பசுத்தாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஜீவ மார்க்கத்தை அவனுக்கு சொல்லி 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 அவனே 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை தேவன் தன் உலக கிறிஸ்துக்குள் வளரும்படி போதிக்கிறார். ஆனால் அப்படிதான் ஒரு ஊழியக்காரர் இருக்கணும், ஒரு விசுவாசி இருக்கணும். நீங்கள் உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. முதல்ல இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை உங்கள் மனைவி, பிள்ளைங்களுக்கு, குடும்பம் பட்டுறத தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாயத்து பசுத்தாய் இறக்கி அவங்களுக்கு கிறிஸ்துவை பற்றி போதிச்சிங்கனாக்கா நாளடைவில் அவங்களே கிறிஸ்துவை போல மாறி அவங்க போய் உலகத்துக்கு ஒளி கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலக அசுத்தாயத்துக்கு பசு ஜீவ மார்க்கத்தோட நன்மை தீமையிலிருந்து விடுதலை ஆகிடும். நன்மை தீமை சாகவே பாவத்துக்கு சாபத்துக்கு மன பாதாளத்துக்கு விடுதலை ஆக்கி ஜீவ மார்க்கத்தை இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமா இருக்கிறேன். அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உயிர்த்தது இருக்குது. நன்மை தீமை அறியத்தக்க பாவத்தின் சம்பளம் மரணமே இருக்குது. அதான் மரண சக்தி. மரணத்துக்கு அதிபதி பாதாளத்துக்கு அதிபதி, முடிவு பாதாளம். சீரியஸான மேட்ரு. ஆனால் ரோமர் 3:20 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுள்ளாய். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, நம்ம சபை குளோபல் சர்ச்சு. அதனால் கிறிஸ்துவை இயேசு ஜீவன் வெளியே போனது ஒரு சகல அதிகாரம். அது உங்கள் மனைவி பேர் சொல்லி, உங்கள் பிள்ளைங்க பேர் சொல்லி, உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஜனங்க, சபையில் இருக்கிற ஜனங்க, எந்த நாட்டுக்கு போங்க, எந்த தேசத்துக்கு படித்தோம் படிக்காத ஏழை பணக்கார, அரசியல் தலைவர், சினிமா கலைஞர், டாக்டர், இன்ஜினியர், சயின்டிஸ்ட்டு, எல்லாம் ஆணு பெண், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எல்லாரும் ஆதாம் ஏவாள் வழியாக பாவம் செய்து ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமேற்றுட்டாங்க. அடுத்து இலவசமாக கிறிஸ்து மீட்பை கொண்டு நீதிமானா எல்லாம் அந்த கிறிஸ்து ஜீவ சர ஜீவரத்தை தான் பிதாவின் அருள். அதான் சொல்றாங்க, ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான் என்று சொன்னேன்.
அதனால் ஜெபம் பண்ணுவோம். ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்று. பிதாவின் அருளை கொடுங்க. 1000 சர்வாங்க தகன பலி. சாலமோன் வெங்கல பலிபீட கர்த்தருடைய 1000 சர்வாங்க தகன செலுத்தி தேவன் தனக்கு செலுத்துறான். அன்று ராத்திரி கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனம் ஆகிறார். ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை பிதாவின் அருள் பைதட்டாட்டு இயேசு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. கர்த்தர் ஆபிரகாமை சகல காலத்தில் ஆஸ்வதிக்கிறார். அப்போது பைதட்டு ஆட்டுக்குட்டி பழைய ஏற்பாட்டில் இயேசு சரீரத்தில் பைதட்டு ஆட்டு இயேசு அம்பு அந்த பிதாகுமார் சொத்து ஆதாம் வந்து முழு உலக செலுத்தும் போது அந்த பிதாவின் அருளை கொடுக்கும்போது கர்த்தர் ஆபிரகாமை சகல காலத்தில் ஆபிரகாம் தரிசனம் ஆகிறார். ஏசாக் யாக்கோபு தரிசனம். புதிய ஏற்பாட்டில் அந்த பைதட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவர்த்தனை பிதாகுமார் பசுத்தாவிக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலத்தை செலுத்து, சோர்ந்து போகாமல் செலுத்து. பாவம் டு மரணவோட பசுத்தாவிர தேவதூர்களெல்லாம் வந்து பாதுகாப்பாங்க. அப்போது பன்னிருவராகி உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லை, உங்களில் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான். யூதாஸ் காரியோத்தை குறித்து அப்படி சொன்னார்னு சொல்லப்படுகிறது. அப்போது 12 பேரில் அந்த 11 பேர் முட்டி மோதி அவங்களும் அரைக்குறையாக தான் இருக்காங்க. அப்படி முட்டி மோதி இயேசு போல மாதிரி பந்தகோஸ்தே பசுத்தாய் வந்து கிறிஸ்துவ வல்லமையாக மாறிட்டாங்க. இயேசுக்காக வல்லமையான சாட்சிகளா இயேசு போல மாறணும். ஆமாம், நன்மை தீமை அறியத்தக்க கனியை புஷி நன்மார்க்கு துர்மார்க்கம் அப்படி ஊறி விட்டுக்கிறான் மனுஷன் கிராமங்களில் பட்டண தேசங்களில் பாவத்தில் சாபத்தில் மாறினது. அவனை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வந்த கிறிஸ்துவ தேவ நீதி ஜீவ வச்சு நல்லா ஓடணும். சபிக்குள்ள ஆஸ்வதிக்கணும், பகைக்குள்ள நன்மை செய்ய, சத்துக்களை செய்ய, துன்ப ஜெபம் பண்ணு. கிறிஸ்துவை கூட இயேசுக்கு சாமண்ட வாக்கு தத்தம் தேவி நீதி தூய்த்ததல் பிதாகுமார் வசு எல்லையற்ற ஐஸ்வர்யம் சமாதானம் ஆசீர்வாத ஐஸ்வர்யம். அதில் பிதா ஆதாம் வந்து முழு கோடா கூடிய ஜீவ விருட்சத்துகள் நல்ல ஹைலைட்டில் நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டீனாக்கா நீ தேவனுடைய குமாரன் கிறிஸ்து. பவுல் சொல்றான் பாரு, பாவிகளும் பிரதான பாவியாக இருந்தவன் பவுலு சவுலு பவுலா மாறுறான். சவுலா இருக்கும்போது என்ன பண்ணுறான், சபைகளை துன்பம் பண்ணான். அப்புறம் பவுலா மாறி தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமா பெருப்பாடு கிறிஸ்து எனக்கு ஜீவன். பாவிகளிலும் பிரதான பாவி அந்த கொலகார பவுலா இருந்தவன் சவுலா இருந்தவன் பவுலா மாறி இனி நான் இல்லை இயேசுவே எனக்கு செயின்ட் பவுலா உலகத்தையே கலக்கிற பவுலா மாறிட்டான் பாருங்க. அது மாதிரி தான். அதனால் கிறிஸ்துவை போல மாறுங்க. பவுல் சொல்கிறான், இனி நான் அல்ல இயேசுவே அந்த ஜீவ விருட்சத்தை தேவ நீதி தேவன் தனக்கு உலகத்துக்கே ஒரு பெரிய பவுல கலாத்திரு, தெசலோனிக்கேயர், கொரிந்தியர், ரோமாபுரி படத்தில் கிறிஸ்துவுக்குள் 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 மாம்ச சிந்தைவன் கிறிஸ்து சிந்தைய ஜீவன ஆதாமை சிந்தைவன் கிறிஸ்து ஜீவன சமாதானம் தான். இனி நான் இல்லை இயேசுவே எனக்குள் பேசுகிறேன். அந்த இயேசு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். அசுத்தாகிற மாபெரும் எழுப்பில் வேற மாறிட்டான்.
சவுலு பவுலாக மாறிட்டான். ஆதாமுக்குள் வந்து கிறிஸ்துக்குள் வந்துட்டான். இனி நான் இல்லை, இயேசுவே எனக்குள் பிழைக்கிறான். அந்த இயேசு தேவி நீதி வைத்து பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். அதனால் கிறிஸ்துக்குள் வாங்க. அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுங்க. கிராமங்கள் தோறும், பட்டணங்கள் தோறும், தேசங்கள் தோறும் என் செய்தி கேட்டால் உங்களால் ஊழியம் செய்யாமல் எங்கே போனாலும் ஆதாமுக்குள்ளே பிறந்தவங்க தான். கடைசி நாட்களில் ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து பாவம் செய்து தேவ மகி பிசாசு பிள்ளையா நோவா காலத்துல இருந்து அப்படியே மனுஷகுமார் இருக்காங்க. சோதோம் குமார் அதை விட மோசமான பாவம், சாபம், மரணங்கள், பத்திரிகை தொலைக்காட்சி செய்தியில் எங்கே பார்த்தா உலகமே குட்டி பாதாளம். அது கண்களில் சமா ஜீவன் சுயநீதி அநீதி பாவ சாபம் மரணத்தை பாதாளமாக ஏ சிங்கு சுற்றி இருந்து பிசாசின் வல்லமையாக யாரு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கூட திரும்புவாங்க. லேகோடு கூட சொன்ன இயேசு ஜீவ சொல்ற ஜீவ ஆற்று ஜீவலங்சி ஜீவ கட்டி தேவி நீதி டு இது இயேசு ஜீவன்ல. அந்த பிதாக்குமார் ஆதாம் வந்து முழுவதும் பாவம் வந்து பசுத்தாக்கி தேவதூர் இனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே ஏறி நானே திராட்சை செடி நீ கொடின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அதனால் கிறிஸ்துக்குள் வாங்க. அந்த கிறிஸ்து சார் கிறிஸ்து வேலை இயேசு பரலோகமே இருக்குது. அந்த பிதாகுமார் ஆதாம் வந்து முழுவதும் கொடுங்க. ஆதாமுக்குள் தான் நன்மை தீமை பாதாள் எல்லா கெட்ட காரியங்களும். அது பிசாசின் வாழ்க்கை பாவ சாபம் மரணத்திற்கு பாதம் முடிவு பாதாளம். ஆதாமுக்குள் பிறந்த எல்லோரும் கிறிஸ்துக்குள் வரணும். அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்து ஜீவனுமாக இருக்கிறார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிற வேறொன்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படுவதும். அந்த ஜீவனில் தேவி நீதி தூய்த்த இயேசு கிறிஸ்து வானத்தில் சகல பரலோகமே. இந்த பிதாகுமார் பசுத்தாய் கூட ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுங்க. வாழ்நாளெல்லாம் உங்களுக்கு இடைவிட அசுத்தாய் தொத்து பசுத்தாய்ங்க. அவரே திராட்சை நீங்கள் ஒருவன் வார்த்தை மிகுந்த கனிகள் ஆசீர்வாத கனி ஐஸ்வர்யகன் சமாதான சந்தோஷ நித்தி பரலோக கனி பெற்று இந்த உலகத்தில் வெற்றி வாழ்க்கை வாழலாம். பசு பிதாவின் இந்த அருமையான மாலை வேலையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி அடுத்து இலவசமாக கிறிஸ்துவேசுல மீட்பை கொண்டு நீ அந்த கிறிஸ்துவேசு சரீரத்தை பிதாகுமார் ஆதாம் வந்து முழுவதும் 816 கோடிக்கு அது உலக மக்கள் தொகை. இந்திய தேசம் 100-130 கோடிக்கு ஜனங்க ஆதாம் கூட பிற நண்பத்தை மாதிரி தேவன் தன் உலகமே குட்டி பாதாளமாகுது. சாபங்களும் பாவங்களும் மரணத்தை அசுத்தாய்களுமாகுது. இயேசு ஜீவன் பருவ பிதாகுமார் ஆதாம் வந்து முழுவதும் கோடா கோடி ஜனங்களுக்கு பிதா ஆதாம் முழு அசுத்தாயத்துக்கு கிராமங்கள் தோறும் பட்ட பசுத்தாய் தேவதூர்கள் அலையலையாய் கிராமங்கள் தோறும் பட்டணம் தோறும் முழு உலகத்தை கட்டுவதற்கு கத்தாவே பசுத்தாய் தேவதூரெல்லாம் உலக ரட்சிப்பு உண்டாகட்டு கத்தாவே. இயேசு எங்கு சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையாக யாரும் குணமாக்கணும். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜீவனே ஜீவசர ஜீவரத்தை தேவன் தன் ஆதாம் முழுவதும் அசுத்தாயத்தில் பசுத்தாய் தேவன் இனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். நானே திராட்சை நீங்கள் ஒரு நிர்வாணம் மிகுந்த கனிகள் ஆசுவாதகன் ஐஸ்வர்யகன் சமாதான சந்தோஷம் வெற்றி கனி நித்திய ஜீவன் பரலோக கனி கொடுவான் என்று வசனம் வார்த்தைப்படி இந்த செய்தியை கேட்க உடனே பயன்படுத்தும்படி ஜீவிக்கிறதா ஒரு மாபெரிய கொண்டு வரும்படி ஜீவிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜீவிதத்திற்கும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாசார் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபையினருக்கு ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் FGC வெள்ளூர்னு ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல், அந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஒரு மீடியா மிஷினரியாக இருங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆசை இந்த செய்திக்கு ஒவ்வொரு உணர்வடைவார்கள். ஆதாமுக்குள் பிறந்து கிறிஸ்துக்குள் ஒரு நன்மை தீ மரியத்தக்க சாகவே சாக பிசாசு பிள்ளை இயேசு ஜீவ வச்சு தேவநீதி ஜீவனில் தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தத்தை பசு தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவாங்க. வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள் இருக்கிறாங்க. நித்திய ஜீவனை பரலோக ஆசீர்வாதத்தை இந்த பூமியில் பரலோகத்தை பெற்றுக்கொள்வாங்க. ஆத்துமாதாயம் செய்யலாம். செய்தி கேட்டால் உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்க முடியாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்காக ஷேர் பண்ண குறைந்த 100 பேருக்காவது செய்தியை ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். ஆமாம், கர்த்தரை கனம் பண்ணுங்கள். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பாரானால் கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த உங்கள் விரும்புவதால் என் Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்க. கடைசி நாள் ஏப்ரலில் பங்கு பெறும் எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு நிச்சயம் மாபெரும் ஏப்ரலை கொண்டு வருவார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வாராக. இந்த செய்தி 17/6/2025 பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.